Vallimalai Sri Sachidananda சுவாமிகள் அருளிய வேல் மாறல் மகா மந்திரமும் அதன் விளக்கமும். வேல் மாறல் எட்டாம் பாடல். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உணவளிப்பது என மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். விளக்கம்: உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் பெருமகிழ்ச்சி பெறும் அளவுக்கு உணவளிக்க நேரிடும் போது, மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகன் திருக்கரத்தில் இருந்தபடியே அவர் அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை சேகரித்து வளைத்து கொண்டு வந்து சேர்த்துவிடும். வேலும் மயிலும் துணை. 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 ஓம் சரவண பவ.